கீழ்பென்னாத்தூர் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 448 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் துணை சபாநாயகர் பிச்சாண்டி வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு 448 விலையில்லா மிதிவண்டிகளை துணை சபாநாயகர் பிச்சாண்டி வழங்கி பேசியதாவது: சந்திராயன் 3 வெற்றிகரமாக விண்ணில் சேர்ந்திருக்குதுன்னா அது செய்தது நமது பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த அரசு பள்ளியில் பயின்ற வீரமுத்துவேல் என்பவர்தான். வெற்றிகரமான சாதனையை இந்தியாவிற்கு நிகழ்த்தி காண்பித்துள்ளார். இந்த சந்திராயன் 3 இதில் அதிகமான விஞ்ஞானிகளாக பெண்கள் தான் பணியாற்றியுள்ளனர். இன்று அதிக அளவில் பெண்கள் தேர்ச்சி பெற்று பல்வேறு துறையில் ஆண்களை விட பெண்கள் சிறந்து விளங்குகின்றனர் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், திமுக நகர செயலாளர் அன்பு, பேரூராட்சி தலைவர் சரவணன், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தேவ ஆசிர்வாதம், உமாதேவி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கவிதா ஏழுமலை, திமுக கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சைக்கிள் வழங்கும் விழா நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற
தொட்டனை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு. மரியாதை விலையில்லா மிதிவண்டி வழங்க வருகை தந்துள்ள அத்துணை பெருமக்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருகிற வரவேற்று நமது பள்ளியின் மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள்.
செயலாளர் ஆராய்ச்சி ஆறுமுகம் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற முன்னாள் பேரூராட்சி தலைவர் பன்னீர் அவர்களே, இன்றைக்கு சந்திராயன் 3 என்ற விண்கலத்தை நிலாவிலே இறக்கி சாதனை புரிந்தவர் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே இருக்கிற, பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற அந்த விஞ்ஞானி தான் அதை வெற்றிகரமாக அந்த நிலவிலே லேண்டரை இறக்கக்கூடிய அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதே போல சூரியனை சுற்றி ஆதித்யா விண்கலம் இன்றைக்கு சுற்றி கொண்டிருக்கிறது என்றால் அந்த விண்கலத்தை வடிவமைத்தவர் ஷாஜி என்கின்ற ஒரு பெண் விஞ்ஞானி தான் அந்த சாதனையை இந்தியாவுக்காக படைத்திருக்கிறார்கள். ஆகவே இங்கே இருக்கின்ற மாணவிகள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், இப்படி சாதனை புரியக்கூடியவர்கள் எல்லாம் சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலே படித்து இன்றைக்கு விஞ்ஞானிகளாக உயர்ந்து இந்த அளவிற்கு அந்த சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். அப்படி நீங்களும் ஒரு சாதனையாளராக எதிர்காலத்தில் வர வேண்டும்.